வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி பேராசிரியர் கண்ணதாசன் கல்வெட்டு ஆய்வாளரான இவரது தலைமையில் மாணவர்கள் கல்வெட்டு ஆய்வில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தாழவாரி எனப்படும் பகுதியில் ஈமத்தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை சங்க காலத்தை சேர்ந்த ஈமத்தாழிகளாக இருக்கலாம் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இவை போரில் இறந்த வீரர்களின் உடல்களை வைக்க பயன்பட்டிருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறினர். இப்பகுதியை தஞ்சை பல்கலை தொல்லியல் துறை அல்லது தமிழ்நாடு தொல்லியல் துறை மூலம் அகழாய்வு மேற்கொள்ள வேண்டும் என வரலாற்று ஆய்வாளர்கள் வலியுறுத்தினர்.
இங்கே முதுமக்கள் தாலி கிடைக்கின்றது வாங்க அப்படின்னு சொன்ன பொழுது, இங்கே வந்து பார்த்த பொழுது இந்த பரப்பில் மேற்பரப்பில் நீர் அரிப்பின் மண் அரிப்பின் காரணமாக பல முதுமக்கள் தாழிகள் வெளி மண்ணுக்கு மேலே தெரிகின்றது. மண்ணுக்குள் பல முதுமக்கள் தாழிகள் இருக்கக்கூடும். இந்த பகுதியை தமிழக தொல்லியல் துறை அகழ்வாய்வு செய்ய வேண்டும். இந்த பகுதி மக்கள் விரும்புகின்றார்கள். இப்படி அகழ்வாய்வு செய்வதன் மூலமாக இந்த பகுதியில் இருக்கின்ற சங்ககால மக்களுடைய வாழ்வியலையும் அவனுடைய பண்பாட்டு கூறுகளையும் நாம் வெளி உலகிற்கு உணரலாம். இந்த பகுதியில் இருக்கிற முதுமக்கள் தாலி அளவில் சிறியதாக, அது உள்ள கலையங்கள் சின்ன சின்ன கலையங்கள் உள்ளதாக முதுமக்கள் தாலி மிகுதியாக கிடைக்கப்பெற்றிருக்குது.
திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் இயற்கையான மலை குகைகள் உள்ளன. இந்த மலை குகைகளில் திருப்பத்தூர் தூய நெஞ்சக கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் தொல்லியல் ஆய்வாளருமான பிரபு தலைமையில் மாணவர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். மலைகுகையில் 5000 ஆண்டுகள் பழமையான இரும்பு காலத்தின் பாறை ஓவியங்கள் கண்டறியப்பட்டது. அதேபோல் ஏலகிரி மலையின் கீழ்ப்புறம் உள்ள ரெட்டியூரில் குகையில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. குகைகளில் 3 தொகுதிகளாக பாறை ஓவியங்கள் உள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. மனித உருவகங்கள், விலங்குகள் மேல் அமர்ந்து போரிடுவது, மான் கூட்டங்கள் குட்டிகளோடு மேய்வது, போர் வெற்றியை கொண்டாடுதல் முதலான ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பாறை ஓவியங்கள் குறித்து வரலாற்று ஆய்வாளர்கள் மேலும் ஆய்வு நடத்த வேண்டும் என வரலாற்றுத் துறையினர் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய ஒன்னாட்டு ரெட்டியூர் என்கிற ஊரின் மலைப்பகுதியில், அது ஏலகிரி மலைச்சரிவு, தரைமட்டத்திலிருந்து ஏறத்தாழ 1000 அடி உயரத்தில் இங்கு இயற்கையாக அமைந்த ஒரு குகையில் முற்கால மனிதர்கள், அதாவது புதிய கற்கால மனிதர்கள் தீட்டிய பாறை ஓவிய தொகுதி ஒன்று இங்கே கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த ஓவியங்களை இவ்வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வழிபட்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். அவ்வாறு வழிபட வந்தவர்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறையின் அனுமதியோடு இந்த இடத்தில் இன்றைக்கு நாங்கள் களப்பணியை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த குகையானது ஒரு ஏறத்தாழ ஒரு 100 சதுர மீட்டர் பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு குகையாக காட்சியளிக்கிறது. முற்றிலும் மனித நடமாட்டம் இல்லாத இந்த இடத்தில் இங்கு மக்கள் வழிபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அவ்வாறு வழிபட வந்தவர்கள் இங்கு இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் சிதைத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது மிகுந்த வேதனையை அளிக்கிறது. வெண்மை நிறத்தில் ஏறத்தாழ ஒரு 80 மனித உருவங்களை கொண்ட விலங்குகளோடு பயணிக்கக்கூடிய மனிதர்களை கொண்ட ஒரு பாறை ஓவிய தொகுதி இந்த மாவட்டத்தில் கண்டறியப்பட்டிருப்பது இதுவே முதல் முறை. புதிதாக பிரிக்கப்பட்ட இந்த திருப்பத்தூர் மாவட்டம் ஒன்றுபட்ட வேலூர் மாவட்டத்தில் இந்த அளவிலான மிகப்பெரிய பாறை ஓவிய தொகுதி வேறு எங்கும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இப்படிப்பட்ட அரிய இந்த பாறை ஓவிய தொகுதியை நாம் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. இந்த பாறை ஓவிய தொகுதியை பொறுத்த மட்டில் நிறைய விலங்குகளின் மீது மனிதர்கள் அமர்ந்திருப்பது போலவும், அதே நேரத்தில் இனக்குழு தலைவர்கள் அங்கு அந்த விலங்குகளின் மீது அமர்ந்திருப்பது போலவும், சண்டையிடுவது போலவும், சண்டையின் வெற்றியை கொண்டாடுவது போலவும், நடனமாடுவது போலவும் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஓவிய தொகுதிகளை இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குகையில் ஏறத்தாழ ஒரு 50 மனிதர்கள் வாழத்தக்க வகையிலும் இந்த குகை அமைந்திருக்கிறது. முற்றிலும் இயற்கை சார்ந்திருக்கக்கூடிய இந்த குகையில் ஏறத்தாழ 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்த அவர்கள் வரைந்த பாறை ஓவியத்தை கண்டுபிடித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதே வேளையில் இங்கு வரக்கூடிய மக்கள் இந்த பாறை ஓவியத்தை சிதைத்திருப்பது வேதனைக்குரியதாகவும் அமைந்திருக்கிறது.
சிவகாசியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்தார்.
திமுக ஆட்சி வரக்கூடாது என்று எண்ணுகின்ற கட்சிகள், திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணுகின்ற கட்சிகள் எல்லாம் அதிமுக தலைமை ஏற்க வேண்டிய காலம், சூழ்நிலை, சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு லூஸ்தனமான வேலையை லூசு பள்ளி செஞ்சிருக்காங்க. ஏன்னா இது போல வந்து கார்ட்டூன்களை நாங்களும் திமுக தலைவர் மீது போட ஆரம்பிச்சு சொன்னா திமுக தலைவர்கள் நிம்மதியா இருக்க முடியாது. எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையெல்லாம் வெடிகுண்டாத்த வரும். திமுக தலைமையோ திமுக தலைவர்களோ திமுக ஐடிவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. எங்கள் பொதுச் செயலர் எடப்பாடியாரை தொட்டு பார்க்கவோ கருத்தியல்வியல் முறையிலோ வாழ்வியல் முறையிலோ எந்த தாக்குதலை நடத்தினாலும் எதிர்த்தாக்குதல் பலமான தாக்குதலாக அதிமுக சேர்ந்த நாங்கள் தொண்டர்கள், தளபதிகள், பொறுப்பாளர்கள், எடப்பாடியுடைய தம்பிமார்கள் செயல்படுத்துவோம், அதை நடைமுறைப்படுத்துவோம். திமுக ஐடி இத்தோடு தனது மூர்க்கத்தனமான பணியை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாத்வீக ரீதியாக அரசியல் ரீதியான கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை, எதிர்ப்பான கருத்துக்களை, அதிமுக எதிர்ப்பான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அதை கேட்கின்ற இடத்தில் எங்கள் தலைவர் எடப்பாடியார் இருக்கிறார், பக்குவப்பட்ட தலைவராக இருக்கிறார். ஆகவே அசிங்கப்படுத்த வேண்டும், எங்கள் தலைவர் எடப்பாடியாரை அசிங்கப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும் எண்ணத்தில் நீங்கள் செய்தால் அவரை அவமானப்படுத்தியவர்கள், அசிங்கப்படுத்த நினைத்தவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு ஓரமாக ஒதுங்கி இருக்கின்ற நிலைமையை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே நிலைமைதான் உங்கள் தலைமைக்கு ஏற்படும், உங்கள் கட்சிக்கு ஏற்படும், உங்களுக்கு ஏற்படும். அவருடைய கருத்துக்களிலே பூரா திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். முரட்டுத்தனமான ஆட்சி நடத்துகின்ற எல்லோருடைய மக்களுடைய துன்பு, எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் இடையூறை ஏற்படுத்தி எல்லா தொழில்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துகின்ற திமுக அரசியல் வரலாற்றை இத்தோடு முடித்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று எண்ணுகின்ற தலைவர்களில் ஒருவராக விஜய் இருக்கிறார். ஆகவே அதிமுகவுக்கு கூட்டணிக்கு வர வேண்டும். அதிமுக தலைமை தான் திமுகவுக்கு வலுவான எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய தலைமை. திமுகவை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிமுக தலைமையால் முடியும் என்ற நிலைமை இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் உரமாக பக்க பலமாக விஜய் அவர்கள் அதிமுக எடப்பாடியோடு கைகோர்ப்பதுதான் சாலை சிறந்தது. அறிவு சார்ந்தவருடைய முடிவு எண்ணம் இதுதான்.
சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே சிறுவாச்சூர் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான கிணறு மற்றும் கோயில் நிலத்தை சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதுகுறித்து கிராம மக்கள் RTOவிடம் மனு அளித்தும் பயனில்லை. ஆக்கிரமிப்பாளர்களுக்கு தலைவாசல் தாசில்தார் பாலாஜி ஆதரவாக இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். ஆக்கிரமிப்புகளை அகற்றவும் தாசில்தார் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.